கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கடன் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இறுதி வரை உடல் ஆரோக்கியத்தோடு இறைவனை நின்று வணங்கக்கூடிய நல்ல நசீபையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் வாழ்வில் அவசரம் இல்லாமல் நிதானமாய் செயல்பட வேண்டும் என்கிற தலைப்பின் கீழ் நாம் கடந்த ஒரு வாரமாகவே பல்வேறு செய்திகளை தினமும் தொடர்ந்து நாம் பேசி வருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒரு மனிதன் தான் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களில் எப்படி பொறுமையாய் நிதானமாய் நடந்து கொள்ள வேண்டுமோ அதே போல் தன்னுடைய பொருளாதாரங்களை செலவு செய்வதிலும் நிதானமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஒரு மனிதன் வேகமாக முன்னேற வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும், பொருளாதாரங்களை இலகுவாக ஈட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவசரப்பட்டு ஹராமான வழியை ஒருபோதும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார். ஹராமான விஷயங்களை, ஹராமான பொருட்களை விற்பது, வாங்குவது, அதற்கு இடைத்தரகர்களாக இடையில் நிற்பது அல்லது வட்டி போன்ற தவறான தடுக்கப்பட்ட காரியங்களை கொண்டு தன்னுடைய பொருளாதாரங்களை மேம்படுத்திக் கொள்ளுவது, இவையெல்லாம் மார்க்கத்தில் எப்படி தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல் நாம் சம்பாதித்த ஹலாலான பொருட்களை, ஹலாலான செல்வங்களை செலவு செய்கிற பொழுதும் ஒரு மனிதன் நிதானமாக இருக்க வேண்டும். ஒரு சில சஹாபாக்கள் ஆர்வத்தின் அடிப்படையில், ஆசையில் ரசூலுல்லாஹுடைய உபதேசத்தை கேட்ட அந்த வேகத்தில் தன்னுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்திருக்கிறான். மொத்தமாக கொண்டு வந்து கொடுத்து, இவை அனைத்தையும் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் சதகா செய்து விடுகிறேன், தர்மம் செய்து விடுகிறேன், நீங்கள் இதை ஏதாவது ஏழைகளுக்கு கொடுத்து விடுங்கள் என்று ஒட்டுமொத்த செல்வங்களையும் பல்வேறு சமயங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில சஹாபாக்கள் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹ் கேட்கிற கேள்வி என்னன்னா, உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறதா, மனைவி மக்கள் இருக்கிறார்களா, பெற்றோர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு போய் உங்களுடைய செல்வங்களை கொடுங்கள். நீங்கள் அதிகபட்சமாக தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் உங்களுடைய பொருளாதாரங்களில் மூன்றில் ஒரு பகுதிக்கு மிகாமல் நீங்கள் தர்மம் செய்யுங்கள், அன்பளிப்பு செய்யுங்கள், சதக்கா செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு மனிதர் மரணிக்கிற பொழுது அவர் தான் வசியத் செய்கிறார் என்று சொன்னால், பிறருக்கு தன்னுடைய சொத்தை கொடுக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இஸ்லாத்தின் அடிப்படை சட்டம் என்ன என்று சொன்னால், மூன்றில் ஒரு பகுதிக்கு அந்த வசியத் மிகாமல் இருக்க வேண்டும். உதாரணமாக ஒருவரிடத்தில் 90 லட்சம் ரூபாய் சொத்து இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால், அவர் வசியத் செய்கிற பொழுது 30 லட்சம் ரூபாய்க்கு மட்டுமே வசியத் செய்ய வேண்டும். மீதம் இருக்கிறது என்னாகும்னு சொல்லி கேட்டால் அது குடும்பத்தார்களுக்கு பங்கு வைத்து கொடுக்கப்படும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஒருவேளை தன்னுடைய குழந்தை தன்னை சரியாக பார்த்து கொள்ளவில்லை, தன்னுடைய மனைவி தன்னை சரியாக பார்த்து கொள்ளவில்லை, யாரும் நான் முடியாமல் இருக்கிற பொழுது என்னை கவனிக்கவில்லை, எனவே என்னுடைய சொத்து முழுவதையும் நான் பள்ளிவாசலுக்கு எழுதி தருகிறேன் என்று எழுதி வைத்துவிட்டு ஒருவர் மரணித்து விட்டாலும் கூட மார்க்கம் சொல்லுகிறது அந்த வசியத் செல்லாது. என்ன காரணம்? அவசரத்தில் நீங்கள் முழுமையாக உங்களுடைய பொருளை சதகா செய்துவிட முடியாது, மாறாக மூன்றில் ஒரு பகுதிதான் அங்கே செல்லும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸும் இந்த வரலாறுகளும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு மனிதன் சம்பாதிப்பதில் எப்படி நிதானமாய் இருக்க வேண்டுமோ அதே போல தன்னுடைய பொருளாதாரங்களை செலவு செய்வதிலும் நிதானமாக இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் கூட லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமான்னு சொல்லுவோம். அதாவது தன்னுடைய பொருளாதாரங்களை ஒரு அல்லாஹுக்கு பொருத்தமான மக்கள் யார் என்று சொன்னால் லம் யுஸ்ரிஃபு, அவர்கள் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், வலம் யக்துரு, அதே நேரத்தில் கஞ்சத்தனம் கொள்ளவும் மாட்டார்கள். எனக்கு எல்லாம் வேணும்னு சொல்லி நிறுத்தி வைத்துக் கொள்ளவும் மாட்டார்கள். எனக்கு எதுவும் வேண்டாம், துன்யாவும் வேண்டாம், எனக்கு மறுமைதான் வேணும்னு சொல்லி மொத்தமாக அவர்கள் செலவு செய்யவும் மாட்டார்கள். நிதானமாய் இருப்பார்கள். எந்த இடத்தில் தேவையோ எவ்வளவு தேவையோ அந்த அளவிற்கு அவர்கள் செயல்படுவார்கள், செலவு செய்வார்கள் என்று அல்லாஹுவே நேரடியாக குர்ஆனில் சொல்லியிருக்கிறார். இவை பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஒரு மனிதன் நிதானமாய் இருக்க வேண்டிய விஷயங்களை நமக்கு உணர்த்துகிறது. அதே போல கடந்த நாட்களில் நாம் பேசி வருகிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக இரண்டு வரலாறுகளை நாம் சொல்லியிருந்தோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வேதத்தை கொடுக்கிறேன் என்று அழைத்த பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசரமாக சென்றார்கள். அல்லாஹ் கேட்பான், மமா அஜலகன் கௌமிக யா மூசா, ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏன் விரைவாக வந்தார்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் கேட்பான். இது ஒரு வரலாறு. இன்னொரு இடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து நாம் குர்ஆனில் உள்ள வசனத்தை மேற்கோள் காட்டி பேசுகிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்த துவாவுக்கு அல்லாஹ் பதிலளிக்கிற பொழுது 40 வருடங்கள் எடுத்துக்கொண்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள் என்கிற ஒரு வரலாறையும் நாம் இதற்கு முன்னால் பேசுகிற பொழுது சொல்லியிருந்தோம். இதன் தொடர்ச்சியாக நமக்கு படிப்பினை தரக்கூடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இன்னொரு மிக முக்கியமான வரலாறுகளில் ஒன்றுதான் ஹஸ்ரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து அவர்கள் செய்த ஒரு பயணம். 16வது ஜுசுவாக 16வது அத்தியாயமாக இருக்கக்கூடிய கால அலம் அகுல்லக என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஜுசுவினுடைய ஆரம்ப வசனத்தில் அல்லாஹ் பேசுகிற பொழுது சொல்லுவான், ஹஸ்ரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், கால அலம் அகுல்லக இன்னக லன் தஸ்ததீஅ மஇய சப்ரா, நீங்கள் என்னோடு சேர்ந்து பொறுமையாக இருப்பதற்கு சக்தி பெற மாட்டீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா என்று ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள். ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு உத்தரவு வரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. என்னன்னு சொன்னா, ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு இறைநேசர் இருக்கிறார், ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் நபியா இறைநேசரா என்பதில் இமாம்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. அவர்களிடத்தில் போய் நீங்கள் அவரோடு சேர்ந்து பயணம் செய்யுங்கள், படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அனுப்பி வைப்பான். அந்த நேரத்தில் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன செய்தி, உங்களுக்கு பொறுமை இல்லை, நீங்கள் என்னோடு சேர்ந்து பொறுமையாக இருக்க முடியாது, நான் செய்கிற வேலையெல்லாம் பார்த்து கொண்டு உங்களால் பொறுமையாக இருக்க முடியாது என்று ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுவார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் உங்களோடு பொறுமையாக இருக்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கிறேன் என்று உறுதி அளித்துக் கொண்டு அவர்களோடு பயணம் செய்வார்கள். மூன்று சந்தர்ப்பங்களை பார்ப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் அதை பார்த்து பொறுமையாக இருக்க முடியாது. இது ஒரு பெரும் நமக்கு இது ஒரு பெரிய உபதேசத்தை தரக்கூடிய, படிப்பினை தரக்கூடிய நிகழ்வு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து பயணம் செய்கிற பொழுது முதல்ல ஒரு கப்பலில் பயணம் செய்வார்கள். அந்த கப்பல் நல்ல நிலைமையில் இருக்கும், புதிதாக இருக்கும். ஹஜ்ரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே கிடக்கக்கூடிய ஆயுதங்களை எடுத்து அந்த கப்பலை சேதப்படுத்துவார்கள், ஓட்டை போடுவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக இல்லாமல் ஹஜ்ரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் ஏன் நல்லா இருக்கிற கப்பலை போய் நீங்கள் வீணாக்குகிறீர்கள் என்று கேட்பார்கள். மூசா ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று, உங்களால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. அதே போல ஒரு சிறுவன், அவனை எதிர்கொள்ளுவார்கள். ஹஜ்ரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிறுவனை கொலை செய்வார்கள். அப்பொழுதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பொறுமை இழப்பார்கள். அதே போல ஒரு ஊருக்கு பயணம் செய்வார்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் இவர்களுக்கு விருந்தளிக்க மாட்டார்கள். இருந்தாலும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இடிந்து போன ஒரு சுவரை ஹஜ்ரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரி செய்கிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபப்படுவார்கள். இப்படியாக மூன்று இடங்களில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபப்படுவதையும் அதற்கான காரணத்தை ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனியாக சொல்லுவதையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தில் அந்த சூரா கஹஃபினுடைய அத்தியாயங்களில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாய் இந்த நீண்ட நெடிய வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய பொறுமையை இழக்கிற பொழுது ஏதாவது மிக முக்கியமான படிப்பினைகளை இழந்து விடக்கூடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லுகிற பொழுது, ஒருவேளை ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அமைதியாய் பொறுமையாய் பயணம் செய்திருந்தால் இந்த சமுதாயம் உம்மத்தே முஹம்மதியாவாகிய நாம் படிப்பினை பெறுவதற்கு இன்னும் பல்வேறு செய்திகள் கிடைத்திருக்கும். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் வேகப்பட்டு கோபப்பட்டு விட்டார்கள். எனவே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினைகள் குறைந்து விட்டது என்று கூட ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். எனவே சம்பாதிப்பதாக இருந்தால், செலவு செய்வதாக இருந்தாலும், அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும், எல்லா இடங்களிலும் ஒரு மனிதன் பொறுமையாய் நிதானமாய் அவசரம் இல்லாமல் தன்னுடைய நோக்கத்தை அறிந்து அதற்காக வேண்டி முழுமையான அர்ப்பணிப்பை கொடுத்து இருந்தால் அவன் நிரப்பமான நற்பயனை அடைந்து கொள்ள முடியும் என்பதைத்தான் மேலே சொன்ன வரலாறுகள், ஹதீசுகள், ஆயத்துகள் நமக்கு பாடமாய் சொல்லித் தருகிறது. இல்லாமல் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழ்வின் எல்லா நிலையிலும் நிதானத்தை கடைபிடித்து அவசரமில்லாமல் வாழக்கூடிய நல்ல மக்களாய் நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.